செய்ய முடியல. என்னை அங்கே வாஞ்ச வாண்டு கேட்டு ஒரு சிறும் குறை வைக்காதேங்க, என்னால் முடியாது. எனக்கு என்ன பிள்ளை வேணும், எனக்கு என்ன பிள்ளை வேணும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை மிக அவசரமாக தான் நான் உங்களோட பகிர்றேன். ஒரு தெளிவுபடுத்தலுக்காகவும் ஒரு தகவல் பரிமாற்றத்துக்காகவும் பகிர்றேன். என்ன சொல்லி சொன்னால், சமூக வலைத்தளங்களில் வந்து சாதாரணமாக போடுற விஷயங்களை வந்து சென்றடைய முடியாத ஒரு சூழ்நிலை. கடந்த ரெண்டு தினங்களாக சாந்தண்ணா நிலைவை நீங்கள் சமூக வலைத்தளங்களில் அறிந்திருப்பீர்கள். ஊடகங்கள் கூட இதை பெருசான செய்தியாக்கல இந்த விஷயத்தை. அவர் தொடர்பான காணொலி ஒன்றை ஊடகவியலாளர் ஏகலைவன் பகிர்ந்திருக்கிறார் சில ஆதாரங்களோடு. அந்த காணொலியை நான் உங்களுக்கு இணைக்கிறேன். இதில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவருடைய கொலை வழக்கில் இருந்து ஏழு பேர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினோராம் திகதி விடுதலை செய்யப்பட்டவர்களில் இந்தியாவைச் சேர்ந்த அனைவரும் சுதந்திர நடமாட்டத்துக்கு விடப்பட, இலங்கையைச் சேர்ந்த நால்வராகிய சாந்தன், முருகன், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார் ஆகியோர் திருச்சி சிறப்பு முகாமில் தனித்தனி அறைகளில் அடைக்க வைக்கப்பட்டிருந்தார்கள். தீவிர மன உளைச்சல் இப்படியான காரணங்களால் வந்து கடந்த ரெண்டு தினங்களாக சாந்தண்ணா அவர்கள் கல்லீரல் மற்றும் சிறுநீரக கோளாறு காரணமாக திருச்சி அரச மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். இப்போ நேற்றிரவு வந்து அவரை சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டிருக்கு. அவருடைய அம்மா வந்து எழுபத்தி ஏழு வயது நிரம்பின ஒருவர். தன்னுடைய மகனை இந்த முப்பத்தி மூன்று வருட காலத்தில் ஒரு நாள் கூட பார்த்ததில்லை.
செய்ய முடியல. என்னை அங்கே வாஞ்ச வாண்டு கேட்டு ஒரு சிறும் குறை வைக்காதேங்க, என்னால் முடியாது. எனக்கு என்ன பிள்ளை வேணும், எனக்கு என்ன பிள்ளை வேணும். நான் என் பிள்ளைய பார்க்க வேணும். அதால நீங்கள் யாருமே என்ன குறை வைக்காதீங்க. ஒரு தாயால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம். என்னால் எதுவுமே செய்ய முடியாது.
ஒவ்வொரு அரச தலைவர்களிடமும் இங்கே கடிதங்கள், இந்திய இங்கே மட்டுமில்லை, இலங்கை மட்டுமல்ல, தமிழ்நாடு முதல்வர், ஆளுநர் எல்லோருக்குமே கடிதம் கொடுத்துட்டு காத்து கொண்டிருக்கிறோம். அம்மா இன்று வரைக்குமே அவருக்கு எந்த பதிலுமே கிடைத்ததில்லை. இந்த தெளிவுபடுத்தல மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், கடந்த எட்டாம் தேதி சாந்தன் அவர்கள் ஒரு வழக்கு தொடுத்திருந்தார், தன்னை ஏன் விடலை என்று சொல்லி. அது தொடர்பான வழக்கில் கடந்த எட்டாம் தேதி ஜனவரி மாதம் எட்டாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவிச்சிருந்த விஷயம், இவர்களுடைய விடுதலை உறுதிப்படுத்தப்பட்டது போல இலங்கை வெளிவிவகார அமைச்சு வந்து இவர்களுடைய பயண ஆவணத்தை கொடுத்தா இவர்களை வந்து நாங்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கலாம் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். இந்த நாலு பேரில் சாந்தண்ணா மட்டும்தான் இலங்கைக்கு போக விருப்பம் தெரிவிச்சிருந்தவர். இப்படி ஒரு மத்திய அரசு தெரிவித்த பிறகும் இலங்கையிலிருந்து வெளிவிவகார அமைச்சால் எந்தவித ஆவணங்களும் அளிக்கப்படையில. இதை விட சாந்தண்ணாட்ட வந்து ஏற்கனவே பழைய பாஸ்போர்ட்டும் கையில் இருக்கார். இலங்கை பிரஜை என்ற உறுதிப்படுவதற்கான சகல ஆவணங்கள் இருந்தாலும் ஆறாவது அரசு தலைவர் முன் வந்து வெளிவிவகார அமைச்சின் இந்த கோப்பை வந்து துரிதப்படுத்தி கொடுத்தால் அவரை நாட்டுக்கு அழைச்சி கொண்டு வரலாம். ஆனால் யாருமே இந்த தகவல் போய் சேர இல்லையா அல்லது என்ன காரணம்னு தெரியலை. இது வரைக்குமே அவர்கள் விடுதலையான நாளில் இருந்து இதை பற்றி ஒரு சொல் யாருமே வாய் திறந்து கதைச்சதில்லை. இது மிக மனவருத்தமான விஷயம்தான். இந்த இந்த வீடியோ நீங்கள் பாருங்க, அதோட அந்த அம்மான்ற வேண்டுகோளையும் நான் இணைச்சிருக்கிறேன். இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு மனச்சாட்சி இருக்குமாக இருந்தால், நீங்கள் உங்களுக்கு ஒரு அம்மா இருக்குமாக இருந்தால், இந்த தாயின் வேதனை உங்களுக்கு புரியுமாக இருந்தால், உங்களுக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து அவர்களால் ஆன உதவியை செய்ய சொல்லி கேளுங்க. அது தாயகமாக இருந்தா என்ன, தமிழ்நாடாக இருந்தா என்ன, ஏன்னா எந்த தலைவர்களுமே இதை பற்றி கதைக்கல. ஏனென்றால் நாங்கள் இப்போ ஒரு கைதியை விடுதலை செய்ய சொல்லி கேட்டால் வேறு விஷயம். இது வந்து விடுதலையாகி இருக்கிற ஒரு நபர், தண்டனை காலம் முடிந்துட்டுது. தண்டனை காலம் முடிஞ்ச பிறகு இப்படி ஒரு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுவதுன்ற வந்து மனிதாபிமான அடிப்படையில் உலகத்தில் எங்கேயுமே நிகழாத ஒன்று. என்ன காரணத்துக்காக இது நடக்கப்படுது, என்ன பழி வாங்கலாம், என்ன திட்டமிடலாம், என்ன எதுவுமே தெரியாத நிலை எங்களால் அவ்வளோ முயற்சியும் எடுத்துட்டோம். இனியும் எடுக்க தயாராக இருக்கிறோம். மிகவும் மனச்சோர்வும் ஒரு இயலாமையும் இத்தனை வருடங்களாக போராடி கொண்டிருக்கிறோம். அதே அவருடைய சகோதரனாகிய நான் கடந்த ஒரு வருடமாக மிக தீவிரமாக போராடி கொண்டிருக்கிறேன். என்னால் நான் அவ்வளவு வேலையும் செய்து பார்த்துட்டேன். இனி இயலாத கட்டம், இதுக்கு மேலே எங்களால் என்ன செய்ய முடியாதுன்ற நிலைமை தான் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்கிறேன்னு கேட்டால், இதை எழுத்தாக போட்டால் சில சொற்களை வச்சுக்கொண்டு சமூக வலை வலைத்தளங்களில் வந்து அதை சென்றடையாமல் தடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. சரி, இப்படி ஒரு முயற்சி. உங்களோட காணொலி இதை கண்டால் கூட நீங்கள் உங்களோட எல்லாருக்குமே அனுப்புங்க என்னென்னு கேட்டால், வாரக்கிழமை இப்போ இது தீர்வு தராத பட்சத்தில் வார திங்களில் இருந்து ஒரு கையெழுத்து விடயம் ஆரம்பிக்கிறதா இருக்கிறோம். அதோடு சேர்த்து அம்மா ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறா, தான் சாகும் வரைக்கும் தான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன்ற ஒரு முடிவில் உறுதியாக இருக்கிறா. என்னென்னு சொல்லிச்சுன்னா, இவ்வளோ காலம் போராடிட்டேன், தன் உயிரை கொடுத்து தான் அந்த பிள்ளைங்க உயிரை காப்பாற்றலாம்ன்ட்டு அதை பரவாயில்ல கொடுக்கலாம் என்ற இதில் சொல்லி கொண்டிருக்கிறா. பார்ப்போம், இந்த திங்கள் வரைக்கும் பார்க்குறோம். திங்களுக்கு பிறகு எங்களாலான இந்த தனிப்பட்ட போராட்டம் தான் இதுக்கு தீர்வு தருமே தவிர யாரையுமே நம்பி பிரியோசனம் இல்லை என்ற ஒரு கட்டத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இதுக்கு மேலே அந்த காணொலியை பகிர நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி.